அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை மின்னல் வேகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் கொடுக்க போகிற இந்த வசிய முறை ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடியது. அதே சமயத்தில் நீங்கள் விரும்பும் நபர் அவங்க என்ன கோவத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் மேலே வெறுப்பில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் சரி, மனம் மாறி திருந்தி உங்களிடம் வருவது உறுதி. பிரிந்த கணவன் மனைவி அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். ரொம்ப ஈஸியான ஒரு வசிய முறை இது. இதை பயன்படுத்தக்கூடிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் ஒரு வெள்ளை நிற பேப்பர் ஒன்று, பிளெயின் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பர் பயன்படுத்துங்க. ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் ரொம்ப நல்லது, கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செய்யும். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காக நான் கருப்பு கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் கருப்பு கலர் பேனா யூஸ் பண்ணாதீங்க, ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்கள். அல்லது உங்கள் கையில் ப்ளூ கலர் இருந்தாலும் சரி, ரெட் கலர் இருந்தாலும் சரி, இல்லை பச்சை கலர் பேனா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரைங்க. நீங்கள் இது தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. பண்ணி முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இது ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும். அப்படி தேவைப்பட்டால் இரண்டாவது நாள் மூன்றாவது நாளும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தொடர்ந்து 3 நாட்கள் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை. இப்போ வரைஞ்சி காமிக்கிறேன், நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் அதுக்கு உள்ளார ஒரு பாக்ஸ் போடணும். ஒரு பெரிய பாக்ஸ், அதுக்குள்ளார ஒரு பாக்ஸு, அதுக்கு நடுவில் 2 கோடுகள் போடுங்க. இந்த மாதிரி ஒரு கோடு, இந்த மாதிரி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போடுங்க. இந்த பக்கத்துலேருந்து ஒரு கோடு. இப்போ இதுக்கு நடுவுலையும் 2 கோடுகள் போடணும். நீங்கள் இப்படி போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சப்புறம் மேலே 786 போடுங்க.
முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இங்கே வந்து 8 போடுங்க. 8, இங்கே வந்து 9, இங்கே 12, இங்கே வந்து 15. 8, 9, 12, 15. இங்கே 6 போடுங்க, இங்கே 7, இங்கே 10 போடுங்க, இங்கே மறுபடியும் 10 போடுங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் இப்போ பெருசாக ஒன்றும் வரைய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. மந்திர ஜபங்கள் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது பெயர்கள் எழுதணும். பெயர்கள் எப்படி எழுதணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த எந்திரத்தை நீங்கள் வரைகிறீங்கனாக்கா உங்கள் பெயர் இங்கே போடுங்க, உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்களுடைய அம்மா பெயர் போடணும். இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் இதை வந்து இம்மிடியட்டாக எரிச்சிடலாம். நீங்கள் எங்கே வீட்டுக்குள்ளே பண்ணாலும் சரி, வெளியே பண்ணாலும் சரி, எங்கே பண்ணாலும் சரி, இது இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. வெளியே பண்ணுறவங்க சாம்பல் அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் போய் எரித்து சாம்பலை அந்த சிங்க்கு உள்ளே தள்ளி தண்ணி ஊற்றிடுங்க. முதல் நாள் பண்ணாலே போதும், ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி உறுதியாக கிடைக்கும். அப்படி கிடைக்காதவங்க இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். சில நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேட்குறாங்க, ஒரே நாளில் 2-3 வசிய முறைகள் கையாளலாமா? நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தொடர்ந்து 3 நாட்கள் பண்ணுங்கள், வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. பழமையான பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை இது. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.